ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே HOUSE OF PRAYER யூடியூப்குள்ள இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் நம்மோடு கூட இருக்கிற நல்ல ஆண்டவரை நானும் நீங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒவ்வொரு எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முன்னேற்றத்தின் படிகளுக்கு விரோதமாக அநேகர் நம்மை எதிராய் போராடி கொண்டு நம்முடைய வாழ்க்கையை வீழ்த்துவதற்கு தீவிரம் பண்ணி தீவிரமாய் போராடி கொண்டிருக்கிற அநேக ஜனங்கள் உண்டு. இன்றைக்கு நாங்கள் எடுக்கிற ஒரு தொழிலாக இருக்கலாம், எடுக்கிற நாங்கள் செய்ய போகிற ஊழியங்களாக இருக்கலாம், நீங்கள் செய்கிற எந்த ஒரு காரியத்திலும் அநேகர் உங்களுக்கு எதிராக போராடி போராடி உங்களை வீழ்த்த நினைக்க அநேகர் உண்டு. சில நேரம் நம்ம அநேக கட்டங்களில் நாங்கள் போராடி பார்ப்போம். போராடி நாங்கள் அதரியப்பட்டு சோர்வுப்பட்டு பலவீனப்பட்டு நாங்கள் ஒரு நாள் சோர்ந்து போய் பலனற்றவர்களாக இருக்கிற போது நாங்கள் மனவடி உண்டாகிற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருப்போம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில கடந்து போகிற தேவ ஜனங்களுக்கான ஒரு நல்ல ஒரு வார்த்தை ஏசாயின் புத்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் இப்படியா சொல்கிறது: உன்னோடு போராடிகளை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோடு யுத்தம் பண்ணின மனுஷர்கள் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாவார்கள். சொல்ல, உன்னோடு போராடினவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய். இந்த யாரெல்லாம் நமக்கு எதிராய் போராடுகிறார்களோ, நமக்கு யாரெல்லாம் நம்மை விழுத்த தீவிரிக்கிறார்களோ, யாரெல்லாம் யாரெல்லாம் உங்களுடைய வாழ்க்கைக்கு எதிராக சூழ்ச்சிகள் செய்கிறார்களோ, எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. இன்றைக்கு அநேக குடும்பங்களுக்கு விரோதமாக சத்துருக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அநேக கணவன் மனைவிக்குள்ளான போராட்டம், தாய் சகோதரங்களுக்குள்ளான போராட்டம், நீ தொழிலில் எடுக்கிற முயற்சியின் போராட்டம், இந்த போராட்டத்துக்கு முடிவை கர்த்தராகிய தேவனால் மாத்திரம்தான் தர முடியும். அதான் அவர் சொல்லுகிறார். இன்றைக்கு அநேகர் வேதம் சொல்லுது, உங்களோடு போராடி இருக்கிற ஒவ்வொரு மனுஷர்களையும் நீங்கள் தேடியும் காணாதிருக்க நாட்கள் வரும். இன்றைக்கு நமக்கு எதிராக அநேக போராட்டங்கள் யோசிச்சு பாருங்க. மந்திரவாதங்களினால, பில்லி சூனியத்தினால, ஏவலினால, பொறாமையினால, எரிச்சலினால இன்னைக்கு அநேக ஜனங்கள் எங்களை எதிராக இருக்கலாம். சில நேரம் நம்ம போராடி நம் பலனற்றவர்களாக இருக்கிறோம். அப்படிப்பட்ட உங்களுக்கு ஒரு தேவ வார்த்தை அதுதான் இதை சொல்லுகிறார், உன்னோடு போராடுகளை நீங்கள் தேடியும் காணாதிருக்க போகிறீர்கள். ஏனென்றால் கர்த்தர் உங்களுக்காய் எனக்காய் யுத்தம் பண்ண போகிறார். ஏன்னா யுத்தம் இது என்னுடையதல்ல, கர்த்தருடையது. ஆனால் நீங்கள் அமர்ந்திருந்து நானே கர்த்தர் என்று அறிந்து கொள்ளுங்கள், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களை எதிராக ஆயிரம் எதிராளிகள் எழும்பினாலும் நமக்கு ஒரு தெரிந்த ஒரே வழி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவருடைய பாதத்திலே நாம் காத்திருப்போமாய் இருந்தால், அவருடைய பாதத்திலே நாம் முழங்கால் படியிடுவோமாய் இருந்தால், அவருடைய பாதத்திலே இருந்து நாங்கள் ரெண்டு கரங்களை உயர்த்தி நாங்கள் ஜெபிப்போமாய் இருந்தால், கர்த்தர் எனக்காய் உங்களுக்காய் யுத்தம் பண்ணி வெற்றி சிறக்க பண்ணுகிற நல்ல தேவனாய் இருக்கிறார். அதனால் தான் நான் சொன்னார், உன்னை தொடுகிற என் கண்ணின் மணியை தொடுகிறான், அவனை விரோதமாய் நான் கையசைப்பேன். இந்த உலகத்து ஜனங்களுக்கு இதை பற்றி தெரியாது, இந்த நம்மோடு போராடுகள் இதை பற்றி தெரியாது. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் தெரியும், எனக்காக யுத்தம் பண்ணுகிற நல்ல தெய்வம் உண்டு, எனக்காக வழக்காடுகிற தெய்வம் உண்டு, எனக்காக வெற்றியை கொடுக்கிற தெய்வம் உண்டு. அவர்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. பிரியமான தேவ பிள்ளைகள் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல பாருங்க, அடுத்த போய் சொல்லுது, உன்னோடு யுத்தம் பண்ணின மனுஷர்கள் ஒன்றுமில்லாமல் இல்பொருள் ஆவார்கள்.
இன்னைக்கு அவன் போராடலாம். எதிரான ஆயிரம் காரியங்களை செய்யலாம். தங்கள் பணபலத்தினால் போராடலாம், தங்கள் அதிகார பலத்தினால் போராடலாம் போராடலாம் தங்கள் இருக்கிற தங்களுடைய வல்லமையை குறித்து கொண்டு போராடலாம். ஒன்றும் இல்லாமல் போகும்படி கர்த்தர் செய்ய வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கு உங்கள் பலவீனத்தை பார்த்து சத்துரு அடிக்க வரலாம், உங்களுடைய இயலாமைகளை பார்த்து சத்துரு அடிக்க வரலாம். ஒன்றை குறித்து கவலைப்படாதீங்க. நானும் நீங்களும் சேவிக்கிற தெய்வம், நானும் நீங்களும் தொழுது கொள்கிற கடவுள் எனக்காய் உங்களுக்கு யுத்தம் பண்ணுகிற ஆண்டவராய் தேவனாய் இருக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சத்தத்தை நீங்கள் யாரெல்லாம் கேட்டுக்கொண்டு, ஆண்டவரே இவளோடு இனிமேல் என்னால் போராட முடியல, இவளை எதிர்த்து நிற்க எனக்கு திராணி இல்லை, எதிர்த்து நிற்க என்னால் முடியல என்று போராடி கொண்டு உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உங்களோடு கூட போராடினவர்களை நீங்கள் தேடியும் காணாதிருக்க நாட்கள் சீக்கிரமாய் வரப்போகிறது. காரணம், கர்த்தராகிய தேவன் எனக்காய் உங்களை யுத்தம் பண்ணி அவர் வெற்றியை சிறக்க பண்ண போகிறார். பிரியமான சகோதரன் சகோதரி, உங்கள் குடும்பத்தை நீங்கள் காப்பாற்ற போராடி கொண்டிருக்கலாம், உங்கள் தொழிலை தக்க வைக்க போராடி கொண்டிருக்கலாம், உங்களுடைய வளர்ச்சிக்காய் நீங்கள் போராடி கொண்டிருக்கலாம். அதற்கு எதிராக அநேக தடைகள், அநேக எதிராளிகள் எழுந்து கொண்டிருக்கலாம். கவலைப்படாதீங்க. கர்த்தர் எனக்காய் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுகிற மட்டுமல்ல, வெற்றி சிறக்க பண்ணுகிற கடவுள் நம்முடைய ஆண்டவர். எனவே இந்த மாமா இந்த வேளையிலே சத்தத்தை கேட்கிற யாரா இருந்தாலும் ஒன்றை நிச்சயித்துக் கொள்ளுங்க, இந்த யுத்தம் என்னுடையதல்ல, உங்களுடைய அல்ல, அது கர்த்தருடையது. அதுதான் தேவ பிள்ளையுடைய பலன், அதுதான் தேவ பிள்ளையுடைய நம்பிக்கை. இன்னைக்கு இந்த வேளையில இந்த சத்தத்தை கேட்க எந்த தேசத்திலிருந்து வாழ்ந்து கொண்டிருக்கலாம், நீங்க எந்த தேசத்தின் மூலையில் இருக்கலாம் இருக்கலாம், இன்றைக்கு உங்களால் உங்களோடு யுத்தம் பண்ணுகிற ஒவ்வொரு மனுஷனையும், உங்களை வீழ்த்த நினைத்த ஒவ்வொரு மனுஷர்களையும் நீங்கள் தேடியும் காணாதிருக்கிற நாட்கள் சீக்கிரமாய் வரப்போகிறது. அவர்கள் உங்கள் எல்லைகளை பிரவேசிக்காதபடி, உங்களுடைய இல்லங்களிலே பிரவேசிக்காதபடி, உங்கள் தொழிற்சாலைகளிலே பிரவேசிக்காதபடி, உங்களுடைய சபையில் ஊழியத்திலே பிரவேசிக்காதபடி கர்த்தர் அவரை ஒன்றுமில்லாமல் ஆக்கப் போகிற நாட்கள் மிக சமீபம். அதனால் தான் சொல்லுகிற அடுத்த பகுதி சொல்லுகிறது, உன்னோடு யுத்தம் பண்ணின மனிதர் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாவார்கள். அது வாழ்க்கை வெறுமையாய் போய்விடும், அது வாழ்வு இல்லாமை போய்விடும். காரணம், தேவ பிள்ளைகள் மேல் கைவிட்ட போது தேவன் தேவ பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ண வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். அதான் வசனம் சொல்லு, உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாறு விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. சத்துருக்கள் எங்கள் போல் வெள்ளம் போல் சத்துருக்கள் வந்தாலும் கர்த்தருடைய ஆவியானவருக்கு எதிராய் கொடி பிடித்து நமக்கு ஜெயத்தை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். எனவே நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. இந்த யுத்தம், நீங்க எந்த யுத்தத்துக்குள்ளாய் கடந்து போகிறீர்கள், எந்த போராட்டத்துக்குள்ளாய் கடந்து போகிறீர்களோ, எந்த வேதனைக்குள்ளாய் கடந்து போகிறீர்களோ, யாரெல்லாம் உங்களை எதிர்க்கிறார்களோ, உடைக்க பார்க்கிறார்கள், விழுத்த பார்க்கிறார்களோ, கவலைப்படாதீங்க. உங்களை காக்கும்படி உங்களோட தேவனாகிய கர்த்தர் உங்களோடு என்னோடு கூட இருக்கிறார். எனவே அவர் நமக்கு ஜெயம் கொடுக்கிற தெய்வம் மட்டுமல்ல, அவர் எங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கிற உன்னதமான தேவன். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு தேவ ஜனமே, நீங்க எந்த வாழ்க்கை எந்த மூலையிலே நீங்க போராடி கொண்டு இருக்கிறீர்களோ, இன்றைக்கு சொல்லுகிற தேவ வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. இந்த யுத்தம் கர்த்தருடையது, இந்த வெற்றி கர்த்தருடையது. எனவே அவர் யுத்தத்தில் வெற்றி பெற்று வெற்றியை தர வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். எனவே நம்பிக்கையோடு காத்திருங்க. இனிமேலும் ஆண்டவர் என்னால் போராட முடியல, இனிமேல் இவர்களை எதிர்த்து நிற்க முடியல, ஆண்டவர் இனிமேல் இவர்களை எதிர்த்து நிற்க எனக்கு திராணி இல்லை என்று வேதனையோடு கூட இருக்கிறீர்களா? கவலைப்படாதீங்க. உங்கள் கூக்குரலின் சத்தத்தை கேட்டு தேவன் இறங்கி வந்து அற்புதம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவரை போல நன்மை செய்கிற தெய்வம் இல்லை, அவரை போல உயர்த்துகிற தெய்வம் இல்லை, அவரை போல கரிசனை தெய்வம் இல்லை. அவர் உங்களுக்காய் எனக்காய் யுத்தம் பண்ணி ஜெயம் தரப்போகிறார். இந்த வேளையில உங்களுக்கு எதிராக எழும்புற அத்தனை பேரையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்புக் கொடுங்க.
அத்தனை பேரை கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து அமர்ந்திருந்து நானே கர்த்தர் அறிந்து கொள்ளுன்ற தேவனை நோக்கி அமர்ந்திருங்க. உங்கள் முழங்கால்கள் முழங்காவிட போது, உங்கள் முழங்கால் மடிகிற போது, உங்கள் கரங்கள் உயர்த்தப்படுகிற போது கர்த்தர் வெற்றியை சிறக்க பண்ணி ஆசீர்வதிக்க உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் ஒருபோதும் ஒரு நாளும் தேவ ஜனங்களை விட்டு விலகிறவர் அல்ல. எனவே இந்த வேளையில் சத்தத்தை கேட்டுக்கிற தேவ பிரியமான பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே எனக்காக நீங்க யுத்தம் பண்ணுங்கப்பா, எனக்காக வெற்றியை நீங்க தாங்கப்பா, என்னால போராட முடியலப்பா, ஆண்டவரே இவர்களை எதிர்த்து என்னால் திராணி இல்லை என்று சொல்லுகிறீர்களோ, உங்களுக்கு யுத்தத்தை கர்த்தர் ஆரம்பிக்க போகிறார். உங்களுக்கு யுத்தத்தை கர்த்தர் ஆரம்பித்த நம்பிக்கையோடு இருங்க. ஜெயம் சீக்கிரமாய் வரும். உங்களோடு போராடினவர்களை இன்றையிலிருந்து எழுதி வைங்க. நீங்கள் தேடியும் காணாது இருக்கிற நாட்கள் வரும். உங்களோடு யுத்தம் மனிதர் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாய் போவார்கள், ஒன்றுமில்லாமல் போவார்கள். ஏனென்றால் கர்த்தர் செய்தால் என்னை பெரிதாய் செய்வார். நாம் செய்தால் சிறிதாய் செய்வோம், கர்த்தர் செய்தால் பெரிதாய் இருக்கும். பயப்படாதீங்க, கர்த்தர் என்னோடு உங்களோடு கூட இருக்கிறார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இனிமேலும் என்னால் போராட முடியல, இனிமேலும் என்னால் எதிர்த்து நிற்க முடியல, என்னாலே பலன் இல்லை, எனக்கு நீங்க தான் தேவை என்று சொல்லி ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையிலும் கூடவே இருந்து யுத்தத்தை பண்ணி ஜெயம் தர வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். என்னோடு கூட சேர்ந்து தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் வெற்றி சிறக்க பண்ண போகிறார். பரிசுத்தமுள்ள தேவனே, இந்த வேளையில நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே, எங்களை எதிராய் அநேக மனுஷர்கள் எங்களை எதிராய் யுத்தம் பண்ண இருக்கிறார்களப்பா. எனதாய் அநேக ஜனங்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். வளர்ச்சியை குறித்து, ஆண்டவர் எங்கள் உயர்வை குறித்து, எங்கள் தொழிலை குறித்து அநேக எதிராளிகள் நமக்கு எதிராக எழும்புகிறார்கள். அநேக மந்திரவாத பிலிசின் ஏவலின் ஆவிகள் நமக்கு எதிராக இருக்கிறதை நாங்கள் காண்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் சகலவற்றை கர்த்தர் நிர்மூலம் பண்ணி கர்த்தாவே எங்களை ஜெயம் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர், இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தேசத்தை எந்த மூலையில் இந்த சத்தத்தை கேட்கிறார்களோ, ஆண்டவரே என் வாழ்க்கையில் என்னால் போராட முடியல, ஆண்டவரே இந்த எதிராளிகளால் எதிராளிகளோடு என்னால் போராட முடியல, இந்த தொழிலில் என்னால் போராட முடியல, ஆண்டவரே எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள் யாரெல்லாம் நோக்கி கதறுகிறார்களோ, உம்முடைய பிள்ளைகளுக்கான ஆண்டவரே யுத்தம் பண்ணி ஜெயத்தை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பலத்திலும் அல்ல பராக்கிரமத்திலும் அல்ல, என்னுடைய ஆவியில் ஆகும் என்று சொன்ன ஆவியானவரே ஜெயம் உண்டாகட்டும். ஆண்டவரே, உம்முடைய வாழ்க்கையில வெற்றி சிறக்க பண்ணட்டும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளோடு யுத்தம் பண்ணி ஒவ்வொரு மனுஷனையும் இனிமேலும் தேடியும் காணாதிருக்கும்படி கர்த்தர் கிரியை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீங்கள் சொன்னீங்களப்பா, இன்று காணுகிற எகிப்தியனை இனிமேலும் நீ காணாது இருப்பாய் என்று வாக்குத்தத்தம் நிறைவேறத்தக்கதாய் உம்முடைய பிள்ளைகள் யாவரையும் ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். சகலவற்றையும் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீரை வழிநடத்தும் ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும்படி ஆண்டவரும் ரட்சகர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருக்கரங்களில் உங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒன்றை நிச்சயித்துக் கொள்ளுங்க. உங்களோடு கூட போராடினவர்களை நீங்கள் தேடி காணாதிருக்க போகிறீர்கள். கர்த்தருடைய யுத்தம் ஜெயமாய் மாறும். God bless you.